வெளியூர்ல நகர அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க காயல்பட்டினத்துல இதை Danga அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டங்காவை அடிச்சுட்டு இந்த பைத் சொல்லி எங்க போறாங்கன்னு தெரியுமா? அதுக்கு பின்னால ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
ரெட்டை குளத்து பள்ளி, காயல்பட்டினத்தில் மீகாயில் பள்ளின்னு சொல்லக்கூடிய ரெட்டை குளத்து பள்ளி ஜலாலியா நிக்காஹ் மஜ்லிஸ் பக்கத்தில் இருக்கு. இந்த பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு காலமாக இந்த பள்ளிவாசல்ல ஒரு வழக்கம் இருக்கு. என்ன வழக்கம் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் இந்த பள்ளி தான் கடைசி ஊருக்கு எல்லையாக இருந்துச்சு. அந்த எல்லைக்கு அப்புறம் வீடே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இங்கே வந்து திராவிக வந்து அந்த சின்ன பழைய கல் பள்ளியில் தொழுகிற திராவிக தொழுது அந்த இமாமை வந்து அந்த வீட்டுக்கு விடுறதுக்காக வேண்டி திராவிகு வித்ரியா ரெண்டும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இமாமை கொண்டு Danga அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் இதை வந்து சவுண்ட் அடிச்சுக்கிட்டு பைத் சொல்லி அந்த இமாமை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அந்த வீட்டில் கொண்டு போய் விடுவாங்க. ஸோ இந்த சவுண்டுக்கு வந்து திருடர்கள் பயமோ, மிருகங்கள், அதாவது நாய்கள், பூனைகள், இந்த மாதிரி ஏதாவது மிருகங்கள் பயமோ இல்லாமல் தனியாக அந்த இமாமை வீட்டில் விட்டுறக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு குழுவாகவே போவாங்க. அதுதான் இந்த பைத்தும் இந்த டங்காவும்.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
புனித ரமலான் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.